நாரதர்கிட்ட இன்னொரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன அப்படின்னா சிம்பிளிசிட்டி, சௌலபியம். அவரே தேடி வருவார். துருவன் அப்படின்னு ஒரு அஞ்சு வயசு குழந்தை, அவ அப்பா உத்தான பாதனுடைய மடியில போய் உட்காந்துக்கணும்னு ஆசையா ஓடி வரான். ஆனா சுரிச்சி அப்படின்னு அவனுடைய சித்தி, துருவா நீ எல்லாம் உங்க அப்பா மடியில உட்கார முடியாது, உட்காரதுக்கான அருகதை உனக்கு கிடையாது, நீ பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு என் வயத்துல எனக்கு குழந்தையா பிறந்தாதான் நீ அப்பா மடியில உட்காரலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுடுறான் அந்த குழந்தைய. அந்த குழந்தை பாவம் கண்களில் கண்ணீர் பெருக உதட துடிக்க தன்னுடைய அம்மாவான சுனீத்திட்ட வந்து சொல்றது, அம்மா அம்மா நான் அப்பா மடியில உட்காச்சுக்கணும்னு ஆசையா போனேன், சுரிச்சி சித்தி உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டா, பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு அவளுக்கு குழந்தையா பிறக்கணுமாமே, அப்பதான் நான் உட்காச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாமா அப்படின்னு அந்த குழந்தை அழறத சுனீத்தியும் சேர்ந்து அழறா. அடே துருவா, உன்னை உங்க அப்பா மடியில உட்காந்து வைக்கிறதுக்கு கூட என்னால முடியாத ஒரு நிலைமையில நான் இருக்கேன். நான் சொன்னா உங்க அப்பா கேட்க மாட்டேன். ஆனா நீ கவலைப்படாத, சுரிச்சி அம்மா சொன்னதுல ஒரு விஷயம் வாஸ்தவம் தான், நீ பகவானை பிரார்த்தனை பண்ணு, ஆனா அவ வயத்துல பிறக்கணும்னு நீ பிரார்த்தனை பண்ண வேண்டாம். ஜெகநாதன், ஜெகத்துக்கே பிதாவா இருக்கக்கூடிய அந்த நாராயணன், ஜெகன் மாதாவா இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மி தேவி, இவா ரெண்டு பேரையும் நீ பிரார்த்தனை பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் அந்த நாராயணங்கிற அந்த பிதா உன்னை தன்மடியில எடுத்து உட்காந்து வச்சுப்பார், அது இன்னும் விசேஷண்டா துருவா, என்னால உனக்கு இதுதான் உபதேசம் பண்ண முடியும் அப்படின்னு சுனீதி அம்மா சொல்றா. நாராயணனை தியானம் பண்ணு அப்படின்னு அம்மா சொன்னதை அம்மா கண்களையே பார்த்து கேட்டுண்டான் அந்த குழந்தை. அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணினான். அடுத்த க்ஷணம் அந்த அரண்மனையை விட்டு படிகளை இறங்கி கிடு கிடு கிடுன்னு காட்டை நோக்கி போறான். கிராமங்கள் நகரங்கள் எல்லாத்தையும் கடந்து காடுக்கும் வந்துட்டான். காட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னே அங்கேருந்து நாரதர் வந்தார். அடே குழந்தை துருவனாடா நீ, ஏண்டா கண்ணு கண்ணெல்லாம் அழுதது போல இருக்கே, சொக்காயெல்லாம் அழுக்கா இருக்கே, விசர்த்து போயிருக்கே, ரொம்ப டயர்டா இருக்கே, ஏண்டா கண்ணா காட்டுக்குள்ள தனியா வந்த, விளையாடிட்டு இருக்கும் பொழுது தெரியாத வந்துட்டியா, உங்க அம்மா அப்பா எல்லாம் எங்க, வா உங்க அம்மா கிட்ட உன்னை கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொன்னார் நாரதர். துருவனுக்கு நாரதனை ஏற்கனவே தெரியும். முன்னாடியே நிறையா சத்சங்கங்கள்ல அவள் அம்மாவோட போய் பார்த்துருக்கான். அவள் அம்மா மடியில உட்காச்சிட்டு கதையெல்லாம் கேட்டிருக்கான் துருவன். அதனால அவன் சொல்றான், தாத்தா நான் வந்து நீ நாரதர் தாத்தா தானே, நான் எங்கள் அப்பா மடியில உட்காச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா சுருச்சி அம்மா உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாளா, அதனால எங்கள் சுனீதி அம்மா சொன்னா நீ நாராயணனுங்கிற உம்மாச்சியை தியானம் பண்ணு, அவர் உன்னை மடியில உட்காந்து வச்சுப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்பினா தாத்தா. அந்த நாராயணனுங்கிற உம்மாச்சி எங்க தாத்தா, அவர் எப்படி இருப்பார், அவரை நான் எப்படி தியானம் பண்ணணும், எனக்கு சொல்லிக் கொடுங்க தாத்தா அப்படின்னு துருவன் கேட்டான். நாரதர் பார்த்தார், அடே துருவா, நாராயணன் எல்லாம் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் கிடைச்சிட மாட்டார், எப்பேற்பட்ட பகவான், எவ்வளோ ரிஷிகள் பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் தபஸ் பண்ணியும் அந்த பகவானை பார்க்க முடியலையே, நீ குழந்தடா கண்ணு, உன்னால முடியாது, அந்த பகவான் துர்லபன், சுலபமாலாம் கிடைக்க மாட்டான், வா உங்க அப்பா மடியில உனக்கு உட்காரணும் அவ்வளோதானே, வா நான் சொன்னா உத்தான பாதன் கேட்பான், உங்க அப்பா மடியில உன்னை நான் உட்காத்தி வைக்கிறேன், வா என் கூட வா அப்படின்னு நாரதர் கூப்பிடுறார். அந்த குழந்தை இல்லைன்னு தலையாட்டுறது. தாத்தா அந்த பகவானை நீ காட்டலைன்னா எனக்கு யார் காட்டி கொடுப்பா, அந்த பகவான் எப்படி இருக்கார், எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னு நீதானே தாத்தா சொல்லி கொடுக்கணும். அந்த பகவானை துர்லபன்னு சொல்லாதே தாத்தா, சுலபன்னு சொல்லு தாத்தா அப்படின்னு துருவன் சொல்லி பக்கத்துலேயே ஒரு குளம், அந்த குளத்துலேருந்து அழகா தன்னுடைய பிஞ்சு கைகளால தண்ணீர் எடுத்துன்னு வந்து அந்த நாரதனுடைய பாதத்துல விட்டான். அங்கேருந்து ஒரு தாமரை பூவை பறிச்சுன்னு வந்து அந்த நாரதர் காலில் போட்டு உடனே நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த குழந்தை கண்களில் கண்ணீர் வருது நாரதருக்கு. அப்பா, எப்பேற்பட்ட உறுதியான மனசு, சாதாரணமாக நான் தான் எல்லாரையும் பேச்சில் மயக்குவேன், இந்த குழந்தை என்ன மயக்கிட்டானே அப்படின்னு குனிஞ்சு அந்த குழந்தைய தூக்கினாராம். அப்போ நாரதர் கழுத்தில் இருக்கக்கூடிய துளசி மாலை அந்த குழந்தையோட கழுத்தில் விழுந்துதான். அதுவே குருவுடைய கிருபை, குருவுடைய ஆசீர்வாதமாக அந்த குழந்தைக்கு அமையிறது. எப்பேற்பட்ட நாரதர், அஞ்சு வயசு குழந்தை ராஜகுமாரனுக்கு சோடசாட்சரி மந்திரத்தை உபதேசம் பண்ணி அந்த நாராயணன்கிற பகவான் எப்படி இருப்பார் அப்படிங்கிறதையும் சொல்லி, குழந்தை இந்த ரூபத்தை நீ தியானம் பண்ணு, உனக்கு நாராயணன் கிடைச்சிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு போனாரே. அவர் சொன்ன வாக்கு, குருவுடைய வாக்கு பலிக்கிறது போல அஞ்சாறு மாசம்தான் அந்த குழந்தை தபஸ் பண்ணினான். துருவனுக்கு பகவானை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையை விட பகவானுக்கு துருவனை பார்க்கணும் அப்படின்னு ஆசையா ஓடி வந்து அந்த குழந்தையோட கன்னத்துல தன் சங்கால அப்படியே தடவி அந்த குழந்தைக்கு காட்சி தந்தாரே. அப்பேற்பட்ட பகவானை துருவனுக்கு காட்டினது யார்? நாரதர் தானே. நாராயணம் ததாதி இதி நாரதக, பகவானையே கொடுக்கறதுனால தான் நாரதருக்கு நாரதர் அப்படின்னே பேர். துருவன் அஞ்சு வயசு குழந்தை, ராஜகுமாரன், அவனுக்கு பகவானை கொடுத்தார். ராட்சச குழந்தை, இன்னும் பிறக்கவே இல்லை, அவன் அம்மா கர்ப்பத்துல தான் இருக்கு அந்த குழந்தை. அந்த பிரகலாதன் அப்படிங்கிற குழந்தைக்கு அது கர்ப்பத்துல இருக்கிறச்சே நாராயணனோட கதைகளெல்லாம் சொல்லி கர்ப்பஸ்ரீமானா ஆக்கினாரே அந்த நாரதர். அந்த குழந்தை பிரகலாதனா வந்து நரசிம்ம பகவானையே பார்த்துடுத்தே. பார்த்ததோட இல்லாம துருவன் ஆசைப்பட்டது பிரகலாதனுக்கு கிடைச்சது. பிரகலாதனை தன்னோட மடியில உட்காந்து வச்சுட்டார். சிம்மாசனம்னா என்ன? நரசிம்மமே மடியில உட்காந்து வச்சுட்டா அதை விட பெரிய சிம்மாசனம் ஏது உண்டு? அதே போல ஆனந்த கண்ணீரை பெருக்கினாராம் நரசிம்மர். அந்த கண்ணீரே அந்த குழந்தைக்கு அபிஷேக ஜலமா அமைஞ்சுது. தன் கைகள்னால அந்த குழந்தையோட சிரசை தொட்டார் நரசிம்ம பகவான். அதுவே அவனுக்கு மக்குட்டம் போல இருந்தது. ஹிரண்யகசிபுக்கு அடுத்தது ராஜா பிரகலாதன் தானே. நரசிம்ம பகவானே பட்டாபிஷேகம் பண்ணின பாக்கியம் அந்த பிரகலாதனுக்கு கிடைச்சதே. இது யாரால சாத்தியப்பட்டது? அந்த குரு கிருப்பை நாரதரால தானே சாத்தியப்பட்டது. அப்பேற்பட்ட நாரதர் இதோ இந்த ரிக்ஷன் அப்படிங்கிற வேடனையும் பார்க்க வந்து அவருடைய ஸ்வரூப லட்சணம் என்ன அப்படின்னு சொல்லி அவரை தடுத்தாட்கொள்றதுக்காக அங்கேருந்து இங்கே வர. நாராயண ஹரி நாராயண.